இப்போது பேராசிரியர் அவர்களை பேசுவதற்கு அழைக்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். ஐயா அவர்கள் குறிப்பிட்ட மாதொருபாகன் புதினம் குறித்து தான் இப்போ நம்ம சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். 2010இல் வெளிவந்த இந்த புதினம் வெளிவந்த சில காலங்களில் பல கலக குரல்களை கொண்டு அனல்வாதங்களை எல்லாம் கண்டு அதிலிருந்து மீண்டு மெருகேறி புத்தொளி பெற்று இன்றும் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதில் முக்கியமான மைய கதாபாத்திரங்கள் 2 பேர், காளியண்ணன், பொன்னாயி. இந்த இருவருக்கும் திருமணம் நடைபெற்று 12 ஆண்டுகள் கடந்த பின்னரும் குழந்தை பிறக்கவில்லை. இந்த பிரச்சனையிலிருந்து தான் கதை தொடங்குது. இதுதான் மையம். இந்த குழந்தையின்மை என்பது தான் இந்த மாதொருபாகனோட மையமாக இருக்கிறது. அதற்கு முன்னர் அந்த மாதொருபாகன் அந்த பெயரை பற்றி பார்ப்போம். மாதொருபாகன் இது நம்ம நிறைய கோயில்கள் எல்லாம் புராணங்களில் கேள்விப்பட்ட ஒரு அர்த்தநாரீஸ்வரன் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். கோயில்களில் நிறைய சிற்பங்கள் பார்த்திருப்போம். அர்த்தநாரீஸ்வரன். அர்த்தநாரீஸ்வரன் என்பது என்ன? அர்த்த நாரீஸ்வரன், தன்னுடைய ஒரு பாதியிலே பெண்ணை கொண்ட ஈஸ்வரன். அது அங்கே முடிவு முக்கியம். அர்த்தநாரி ஈஸ்வரி இல்லை, அர்த்தநாரி ஈஸ்வரன் என்றே நாம் குறிப்பிடுகிறோம். அதனுடைய தமிழ் வடிவம் தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னு மாதொருபாகன். இன்னும் ஆசிரியர் பெருமாள்முருகன் அவர்கள் நடையில் சொல்லணும்னா, ஆணும் பெண்ணுமாய் கலந்த ஒற்றை வடிவம். அந்த ஓர்மை வடிவம் எதற்காக நம்ம எதனுடைய அடையாளமாக நம்ம பார்க்கிறோம் என்று சொன்னால், ஆணும் பெண்ணும் சரிசமம் என்பதை எடுத்துக்காட்டக்கூடியது தான் அர்த்தநாரீஸ்வரன் வடிவம் என்கின்ற அர்த்தநாரீஸ்வரன் என்கின்ற தொன்மம் என்றெல்லாம் நாம் சொல்லியிருக்கிறோம். அந்த அப்படிப்பட்ட சமத்துவம் இந்த நாவலில் எந்த விதமாக இந்த புதினத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது, ஆசிரியர் எவ்வாறு பதிவு செய்திருக்கிறார், அவர் கண்ட அந்த சமூகத்தில் அந்த சரிசமம், ஆணும் பெண்ணும் நிகர் சமமானவர்கள், சமத்துவம் பேசப்பட்டிருக்கிறதா என்பதைத்தான் பார்க்கணும். இதில் இருக்கக்கூடிய மையச்சிக்கல் ஐயா அவர்கள் சொன்னதை போல அந்த குழந்தையின்மை, அந்த குழந்தையோடு தொடர்புடைய ஒரு விஷயங்கள் தான். அப்படி தொடங்கும் போது பொதுவாகவே பெண்ணுக்கு நிறைய கணவனோடு வாழவில்லை என்று சொன்னால் வாழாவெட்டி, கணவன் இல்லை என்று சொன்னால் விதவை, குழந்தை இல்லை என்று சொன்னால் மலடி, இப்படியெல்லாம் பெயர் நிறைய இருக்குது. ஆனால் ஆணுக்கு எந்த பெயரும் இல்லை. ஆனால் இந்த புதினத்தில் ஒரு பெயரை பார்க்கிறோம். குழந்தை இல்லாத பெண்ணை வரடி என்று சொல்வதும், குழந்தை இல்லாத ஆணை வரடன் என்று சொல்லுவதும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ வரடன் வரடி சரிசமமாகத்தானே ரெண்டு பேரையும் பார்க்கிறாங்க. அப்போ அந்த ஆணும் பெண்ணும் சரிசமமாகத்தான் சமூகத்தால் எதிர்கொள்ளப்பட்டிருக்கிறார்களா என்பது ஒரு கேள்வியாகிறது. இந்த குழந்தை இல்லாததன் காரணமாக அந்த பொன்னாய் எதிர்கொள்ளும் சிக்கல்கள் என்னென்னு பார்த்தா எல்லாம் அவளுடைய மனச்சிதைவுக்குள் கொண்டு போய் அவளை நிறுத்துது இந்த சமூகம். எந்த ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட, வீட்டுக்கு ஒரு உறவினர் வராங்க, அந்த உறவினர் வீட்டு குழந்தை வெளியே, அவன் ரொம்ப சேட்டை பிடிச்ச பையன், அவன் வெளியே போய் தலையில் அடிபட்டு ரத்தத்தோட வரான். அதுக்காக அந்த குழந்தையோட அம்மா வந்து இவெல்லாம் வந்து குழந்தை பெற்றிருந்தா தானே குழந்தையோட அருமை தெரியும் இவளுக்கு, அதனால தான் ஒழுங்காக கவனிக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமை. திருமணத்துக்கு போகும்போது தாமதமாக போனதால், அது கூட அந்த பொன்னாயி தாமதமாக போகணும்னு போகலை, கூட வரக்கூடிய பெண்கள் தாமதம் செய்ததுனால அவ தாமதமாக போகக்கூடிய நிலைமை. அப்போ அந்த பக்கத்து வீட்டு பெண் பொரசா என்கின்ற பெண், அவளுடைய கொழுந்தனாருக்கு தான் திருமணம் நடக்குது. நான் உன்னை எவ்வளோ சீக்கிரமாக வர சொல்லியிருந்தேன், இவ்வளோ நேரம் பொறுத்து லேட்டாக வர நீ என்ன உன்னுடைய குழந்தைங்களுக்கெல்லாம் சீவி சிங்காரிச்சிட்டு வர தாமதம் ஆயிடுச்சா? குழந்தை இல்லை நல்லா தெரியும் பக்கத்து வீட்டு பெண், ஆனாலும் உன்னுடைய குழந்தைகள்லாம் வந்து குட்டிகளை எல்லாம் சீவி சிங்காரிச்சிட்டு வரத்துக்கு லேட் ஆகுதா அப்படின்னு கேட்டு அவளுடைய மனதை புண்படுத்தக்கூடிய நிலைமை. அப்புறம் துரட்டி அவங்க உறவினருடைய துரட்டி சுற்றும் ஒரு சடங்குக்கு செல்லக்கூடிய ஒரு நிலைமை. அங்கே போகும் பொழுதும் ஒரு பெண் என்ன செய்கிறார், மாமன் மனைவி துரட்டி சுற்ற வேண்டும் என்று இவள் அழைக்கப்படுகிறாள். அப்படி போகும்போது ஒரு பெண் பின் இழுத்து நீ செய்யக்கூடாது. அப்போ அந்த சோறு சுற்றும் பொழுது கூட குழந்தை இல்லாத ஒரு பெண் சுற்றினால் குழந்தை, அந்த பெண்ணுக்கும் குழந்தை பிறக்காமல் போயிடுமா, இப்படியெல்லாம் வந்து புறக்கணிக்கக்கூடிய ஒரு நிலைமை, அந்த வரடி வரடி என்று சொல்லி. ஆனால் காளியண்ணனுடைய நிலைமை என்னவா இருக்கிறது? அவன் வரடன், எந்த இடங்கள்லாம் அவன் கேலி செய்யப்படுகிறான்னு பார்த்தான்னா அந்த சொல் முக்கியமானது, கேலி மட்டும்தான். நண்பர்கள், அதுவும் நண்பர்கள் சேரும்போது நண்பர்கள் பார்க்கும் பொழுது மட்டும் அவர்கள் மட்டுமே அந்த வரடன் என்ற சொல்லை பயன்படுத்துவதும் அவனுக்கு குழந்தை இல்லை என்று கிண்டல் செய்வதும் அந்த கிண்டல் கேலியோட மட்டும் நின்று போகிறது. ஆனால் பொன்னாயிக்கு அந்த நிலைமை இல்லை. முழுவதுமாக அந்த கிண்டல் கேலி என்பது ஒரு புறம் இருந்தாலும் சமூகத்தால் புறக்கணிக்கப்படுகிறாள். அதனால அவள் வந்து இது ஒரு விஷயம். ரெண்டாவது இன்னொரு விஷயம், குழந்தையின்மைக்கு மருந்து. அதில் ஆசிரியர் சொல்லியிருப்பார், அந்த பெண்ணுடைய நடையாகவே சொல்லப்பட்டிருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நான் தின்ன தழைய ஒரு ஆடு தின்னு இருந்தா, அதாவது மருந்து, அந்த தழைகள் என்பது மூலிகைகள், மருந்து குழந்தை இல்லை என்பதற்காக நிறைய மூலிகைகள் கொடுத்து கொடுத்து, அதாவது பண்ணாத பரிகாரம் இல்லை, தின்னாத தழைகள் இல்லை, அவ்வளோ சாப்பிட்ருக்கா. அப்போ அந்த தழைகளை எல்லாம் ஒரு ஆடு தின்றிருந்தால் ஒரு பட்டி குட்டிகள் போட்டிருக்கும் என்று அந்த பொன்னாத்தாளின் மூலமாகவே அதில் ஆசிரியர் குறிப்பிட்டிருக்கிறார். இப்படி நிறைய மருந்துகள், எல்லா பரிகாரம் யார் என்ன சொல்கிறார்களோ பார்ப்பவர்கள் எல்லாம் ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லி கொண்டிருப்பார்கள். அந்த பரிகாரங்களை எல்லாம் செய்யக்கூடிய ஒரு நிலைமை. ஆனால் காளியண்ணன் இதுபோல எந்த ஒரு பரிகாரமும் செய்யவில்லை, எந்த ஒரு மருந்தும் எடுத்துக்கொள்ளவில்லை. இதிலிருந்து சமூகம் பார்க்கக்கூடிய அந்த பார்வையை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பெண்ணிடம் மட்டும்தான் குறைபாடு, குழந்தையின்மைக்கு காரணம் பெண்தான், பெண்தான் பரிகாரம் செய்ய வேண்டும். அந்த மொட்டைக்கல்லை சுற்றுவது என்கின்ற ஒரு சடங்கு அதில் வரும். குழந்தையின்மைக்கு மொட்டை, அது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். அந்த மலை ஏறி போவதற்கே மன வலிமை வேண்டும் என்று ஆசிரியர் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த மன வலிமையும் உடல் வலிமையும் தேவையான அந்த மலையில் ஏறி அந்த மொட்டைக்கல்லை சுற்றி வர வேண்டும். அது உயிர் தப்பி வருவது பெரும் ஆபத்தான ஒரு பள்ளத்தாக்கில் விழுந்து விடக்கூடிய ஆபத்தெல்லாம் கூட ஏற்படும். ஆனால் அதை ஆண் செய்ய வேண்டியதில்லை, பெண் செய்தால்தான் அதற்கு பலன் கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு நம்பிக்கை. இப்படி பல சடங்குகளை செய்ய பெண் உந்தப்படுகிறாள். அவளுக்கு ஏதாவது தாய் வீட்டில் இருக்கும்போது ஏதாவது அவள் சாப்பிட மாட்டேன் என்று சொன்னால் அவளை தாய் குறிப்பிடுவார், உனக்கு என்ன வேப்பிலையா அரைச்சி தரேன் சாப்பிடு அப்படின்னு. ஆனால் அப்படிப்பட்ட வேப்பிலையை கூட கொத்து கொத்தாக பறித்து அரைத்து மாமியாரால் கொடுத்து குழந்தை வேண்டும் என்பதற்காக அந்த வேப்பிலையெல்லாம் உண்ணக்கூடிய நிலை. இப்படி பல மருந்துகளையும் உண்டு எந்த பலனும் இல்லை. மீண்டும் மீண்டும் சமூகம் அவளிடமே வந்து நிற்கிறது அந்த குழந்தையின்மை பிரச்சனைக்கு. ஆண் பக்கம் கொஞ்சம் கூட போகவே இல்லை. இறுதியாகத்தான் அந்த பெரு நோன்பிய பொழுது அந்த நோன்பிக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று காளியிடம் கேட்கும் பொழுது அவனுக்கு சிறிது கூட அதில் உடன்பாடு இல்லை. பொன்னாத்தாவை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சடங்கு தான். அப்படி போய் வருவது, போய் வந்து குழந்தையை பெற்றுக்கொள்வது என்பது ஒரு சடங்காகத்தான் அவள் நினைக்கிறாள். ஆனால் அதை சிறிது கூட அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவனுக்கு மருந்தாக இந்த சமூகம் கொடுப்பது என்ன என்று பார்த்தால் இரண்டாம் திருமணம். குழந்தை இல்லையா, நீ இரண்டாம் திருமணம் செய்து கொள், அதுதான் அவனுக்கு கொடுக்கப்படும் மருந்து. அவன் கூட பல நேரங்களில் அதை பற்றி யோசிக்கிறான், இரண்டாம் திருமணம் செய்து கொள்ளலாமா என்று யோசிக்கிறான். ஆனால் மீண்டும் அவனுக்கு என்ன ஒரு சிக்கல் எழுகிறது என்று சொன்னால், இரண்டாம் திருமணம் செய்து கொண்ட பிறகும் குழந்தை இல்லை என்று சொன்னால் நான் வரடன் என்பது நிரூபணமாகி விடுமே, அதுதான் அவனுடைய கவலை. இல்லை என்று சொன்னால் கூட இரண்டாம் திருமணம் செய்து கொண்டிருப்பான் போல் இருக்கிறது. திரும்ப சிந்திச்சு சிந்திச்சு பார்க்கும் பொழுது இல்லை என்று சொன்னால், திருமணம் செய்து கொண்ட பின்னும் இல்லை என்று சொன்னால் சிக்கலாகி விடுமே என்பதுதான் அவனுடைய நிலையாக இருக்கிறது. அதனால் இரண்டாம் திருமணத்தை அவன் மறுக்கிறான். இதை பார்க்கும் பொழுது ஒரு சமூகம் ஒரு பிரச்சனையை ஆண் பெண் இரண்டு பேரை வைத்து அணுகவில்லை, எல்லாவற்றிற்கும் காரணம் பெண்தான் என்று ஒரு பாதியாக பெண்ணை இரண்டாம் தரத்திற்கு தள்ளி தள்ளி அடிமைப்படுத்துவதை இந்த புதினத்தில் ஆசிரியர் அந்த சமூக யதார்த்தத்தை படைத்து காட்டுகிறார். நான் ஏற்கனவே ஆரம்பிக்கும் பொழுது சொன்னேன், அர்த்தநாரீஸ்வரன், அந்த மாதொரு பாகன், மாதொரு பாகன்னே சொல்லலாம். அந்த மாதொரு பாகன் என்கின்ற அந்த தொன்மம் எப்படிப்பட்டது என்று பார்த்தோம் என்று சொன்னால், எப்படி அந்த வடிவம் உருவானது என்பதற்கு புராணத்துல நமக்கு செய்தி இருக்கு. என்ன என்று பார்த்தால், ஒரு முறை கைலாய மலையிலே சிவனும் பார்வதியுமாக அமர்ந்திருக்கிறார்கள். அப்பொழுது பிரிங்கி முனிவர் வருகிறார். அவர் வந்து இருவரும் அமர்ந்திருப்பதை பார்த்து சிவனை மட்டும் சுற்றி வருகிறார் இடையில் புகுந்து. ஏன் என்று சொன்னால் பெண் வணங்குவதற்கு உரியவள் அல்ல என்கின்ற மதிப்பீடு. அதனால் சிவனை மட்டும் சுற்றி வருகிறார். இதை கண்டவுடன் பார்வதிக்கு ஒரு கோபம் எழுகிறது. அதனால் சிவனிடம் போராடி, உமது உடம்பில் இப்போ நான் தனியாக இருப்பதினால் தானே அவர் என் தனியாக சுற்றி செல்கிறார், உங்களை மட்டும், அதனால உங்களுடைய உடம்பில் ஒரு பாதியாக வேண்டும் என போராடி பெற்ற வடிவம்தான் அர்த்தநாரி என்கின்ற அந்த வடிவம். போராடி இந்த இடது பக்கம்தான் வேணும் வலது பக்கம்தான் வேணும்னு கேட்டு வாங்கல, ஒரு பாகம் வேண்டும் என்று கேட்டு வாங்கியது. ஆனால் உமை இருக்கக்கூடிய வடிவம் என்ன என்று சொன்னால் சிவனுடைய இடது பாகத்திலே இருப்பவள் தான் உமை. இந்த இடத்துல நல்லா நம்ம பார்க்கணும், ஆணும் பெண்ணும் சரிசமம் என்பதற்கான அடையாளம் அப்படின்னு நாம பார்க்கிறோம். ஆனா அந்த இடதுபுறம் சொல்லும் பொழுது நுட்பமா, ரொம்ப நுட்பமா புதையுண்டு கிடக்கிறது இந்த அசமத்துவம் என்கின்ற அந்த நிலை. நம்ம பார்த்தோம் என்று சொன்னால் வலது இடது நம்ம வாழ்க்கையில யதார்த்த நிலைகள்ல எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் என்ன சொல்றோம்? வலது பக்கம், வலது பக்கம் என்று சொன்னால் உயர்ந்தது, மங்களகரமானது, புனிதமானது. ஏன்னா எதையுமே நம்ம வலது கையால தான் கொடுப்போம், இடது கையால கொடுக்க மாட்டோம். இடது கையால கொடுத்தா அது மதிப்பில்லாத ஒரு விஷயம் அப்படின்னு பார்ப்போம். இப்ப திருமணம் எல்லா சடங்குகள்லையும் பார்க்கலாம், எல்லா நிலைகள்லையும் பார்க்கலாம், வலது கை தான். வணக்கம் சொல்லும்போது சல்யூட் அடிக்கும்போது, வணக்கம் சொல்லும்போது இரண்டு கை கூப்பி சொல்றோம். ஆனால் சல்யூட் அடிக்கும்போது வலது கையால், இடது கையால் அடிப்பதில்லை. நம்ம திருமணமாகி ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது வலது காலை முன்னெடுத்து வச்சு வா, ஏன் இடது காலை எடுத்து வைக்கக்கூடாது? ஏன்னா அது தாழ்ந்தது, புனிதமற்றது, அமங்கலமானது என்கின்றார். அப்போ நம்ம யதார்த்த நிலையில இந்த வலது இடது என்பதை எவ்வாறு பார்த்து கொண்டிருக்கிறோம்? வலதுதான் உயர்ந்தது என்று பார்க்கிறோம். அந்த அடிப்படையில தான் இடது பக்கம் உமைக்கு கிடைத்த இடம் என்றே கருத முடிகிறது. இந்த சமத்துவமற்ற தன்மையைத்தான் பல இடங்கள்ல அந்த சமூகத்துல கருதப்பட்டு வந்த நிலையை மாதொருபாகன்ல பெருமாள்முருகன் ஐயா அவர்கள் எடுத்துக்காட்டியிருக்கிறார்.
கிட்டத்தட்ட பெருமாள்முருகன் மாதொரு பாகன் வந்தப்ப அதை படித்தது, வந்த புதுசில் படித்தேன். ஆமாம், இவங்க அந்த வேப்பலை கதையெல்லாம் திரும்ப சொன்னோன்னே ஓ இதெல்லாம் இருக்குது. சிறப்பாக இருந்ததை விவரித்து சொன்னமைக்காக நன்றி.